எல்லாருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம். ஸோ இதை வந்து நம்ம பார்வையிடலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் போயிட்டு அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இருக்கு இல்லையா, அதில் போய் பார்த்து அட்ரஸ் எடுத்து plot number two seventy five Sea Shore Town அப்படின்னு சொல்லிட்டு எயித் அவென்யூ எங்கே இருக்குன்னா பனையூரில் கிட்டத்தட்ட ஈஸியாக தெரியுமா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் இருக்குது. நான் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி பார்க்கலாம், ஒரு விளாக் மாதிரி போடலான்னு எனக்கு அன்றைக்கே தோணுச்சு. சரி சரி ஓகே இன்றைக்கி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நான் இருக்கிற இடத்துலேருந்து கிளம்பி மேப் போட்டு பார்த்துட்டு அப்படியே போனேன். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கிற ஏரியாவில் வந்து உள்ளே போயிட்டு வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நான் போகிறது போகிறது ஒரு விளாக் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக போயிட்டு அந்த ரோடோடைய லெஃப்ட்டு எடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா நல்லா அமைதியான ஏரியா. ஸோ எல்லாமே இப்போ ஃப்ளாட்ஸ் எல்லாமே வந்து பெரிய பெரிய ஃப்ளாட்ஸ் எல்லாமே வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து கட்சி ஆஃபீஸு. உள்ளே வந்து யாரும் இல்லை. ஒரு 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 அஞ்சு பேர் மட்டும் இருந்தாங்க. ஸோ சப்போஸ் போகலாமா போகக்கூடாதான்னு எனக்குமே தெரியல. ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், சரி பைக் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டேன். பைக் எடுத்து அப்படியே போயிட்டு, ஆனால் நான் அவங்க பார்க்கும்போது ஒருத்தர் இருந்தார், அவர் லேப்டாப் வச்சு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சிசிடிவி எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தார். ஒரு அண்ணா வந்து அங்கே டீ விற்றுட்டு இருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அவர்கிட்ட ஒரு டீ வாங்கி, ஸோ கம்ப்ளீட்டாக இதுதான் வந்து இந்த காம்பவுண்ட் லெஃப்ட்டில் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, லெஃப்ட்டில் இருக்க காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டில் மொத்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாருடைய கட்சி ஆஃபீஸ் தான் அது. ஸோ இது வந்து கட்சியோடைய மெயின் கேட்டு, சரிங்களா. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து இது வேறு டீ விற்றுருக்காருல, அவர்கிட்ட ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு சார் எப்போ வருவார், தளபதி விஜய் அவர்கள் எப்போ எப்போல்லாம் வருவாங்க போவாங்க, மீட்டிங் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. சரி நான் கேட்டேன். அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ஒன்று சொல்லியிருந்தார். ஸோ உள்ளே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கட்சி ஆஃபீஸ் சேர் போட்டு இது வந்து மெயின் ஆஃபீஸ். இந்த நீங்கள் பார்க்குறது வந்து மெயின் ஆஃபீஸ் பேனரோட அந்த ஆஃபீஸ் க்ளோஸில் இருந்துச்சு. அது வந்து பெரிய ஹால் மாதிரி இருக்குது போல், அதுலேயும் ஒரு ஐநூறு பேர் உட்காரலாம். அப்புறம் இந்த ஷீட் போட்டு இறக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுலேயுமே வந்து ஒரு ஐநூறு பேர் உட்காந்து மீட்டிங் எதனா இருந்துச்சுன்னா மீட்டிங் அட்டன் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் இருந்தது. நல்லா வந்து ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த ஐ மீன் மேபி கெஸ்ட் ஹவுஸாக இல்லை இந்த மாதிரி என்னென்னு தெரியல, எதுக்கு மேபி வாங்கி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்த அப்படியே இது பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ஏற்கனவே வந்து ரசிகர் கொடுத்த கிஃப்ட். மாஸ்டர் தெரியுமா, மாஸ்டர் படத்துக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் அங்கே இருந்துச்சு, நான் பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் ஒன்று அங்கே இருந்தது. சாரி டூ வீலர் இருக்கா கொடுத்துருப்பாங்க இல்லையா, ரெண்டு வீல் வச்ச டூ வீலர், அது ஒன்று இருந்துச்சு, நான் பார்த்தேன். சரி ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். சரி ஓகே நம்ம வந்தாச்சு பார்த்தாச்சு, அது ஒரு விளாக் மாதிரி பண்ணி போட்டுடலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எனக்குமே ரொம்ப ஆவலாக இருந்துச்சு கட்சி ஆஃபீஸ் எப்படி இருக்கணும். ஏன்னா அவங்களோட டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதால கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து சூப்பராக தான் இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஸோ வாழ்த்துக்கள் அண்ணன் அவர்களுக்கு, கண்டிப்பாக அவர் நோக்கம் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டர்லேயே ஒரு பீச் இருந்துச்சு, அங்கே போய் பார்த்துட்டு அதே ரோட்லேயே எண்டில் பீச் இருக்குது, பார்த்துட்டு வந்துட்டேன். Thank you.